ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால், இறால் போட்டு எல்லா மரக்கறியும் போட்டு ஒரு இடியப்ப கொத்து தான் செய்து காட்ட போகிறேன். அதோட வந்து சிக்கன் பிரட்டலும் அதோட அவிச்ச முட்டையும் தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் இடியப்ப கொத்துக்கு மா குழைச்சிட்டேன் பாருங்கோ. இதே மாதிரி நீங்கள் குழைச்சிங்கன்னு சொன்னால் சரி. இது வந்து ஒரு ஆவி போகும் அளவில் கொதி சுடு தண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் சரி. நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றக்கூடாது. நான் முதல் வந்து இடியப்பம் குழைச்சி காட்டியிருக்கிறேன். ஓகே, இதை வந்து இப்போ நாங்கள் புளிஞ்செடுப்போம். இப்போ வந்து நான் இடியப்பத்தட்டில் புளிஞ்செடுப்போம். பாருங்க, நான் ஸ்கீமரில் தான் அவிக்க போகிறேன். வச்சுக்கொள்வோம். அடுத்ததையும் புளிஞ்சு கொள்ளுவோம். பாருங்கோ பாருங்கோ, நான் ஒரு இப்படி ஒரு மிஷினால் தான் புளிஞ்சு கொண்டிருக்கேன். இதால் வந்து புளிஞ்சா இல்லை சுகமாக புளிஞ்சு கொள்ளுவீங்கள். இனிமேல் எல்லாம் ஃபுல்லாக புளிஞ்சு போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, நாங்கள் இப்போ அவிய வச்சு எடுப்போம். பாருங்கோ, மூடி விடுவோம்.
இப்போ மூடியை திறந்து கொள்ளுவோம்.
அவிஞ்சிடுது. இப்போ நாங்கள் ரக்கி கொள்ளுவோம். பாருங்கோ, தட்டால் எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்கோ, இடியப்ப கொத்து கண்டபடியாக நான் இப்படி பெரிய பெரிய இடியப்பமாக வச்சிருக்கிறேன். பாருங்கோ, ஃபுல்லாக அவிச்சு முடிஞ்சுது. இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். இந்த நான் இறால் எடுத்துருக்கிறேன் இடியப்ப கொத்துக்கு போடுறதுக்கு. மற்ற இப்படி இப்படி நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன் உருளைக்கிழங்கு. அதோட வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த 4 முட்டை எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு பெருஞ்சீரகம், கரம் மசாலா கொஞ்சம் எடுங்கோ. இந்த தூள் தேவையான அளவு கறித்தூள், இந்த உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் தேவையான அளவு, மற்ற லீக்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். மற்ற கறி வைக்கிறதுக்காக நான் இறைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த இதுக்குள்ள வந்து வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை, தேசிப்பழம், மற்ற மிளகாய் எடுத்துருக்கிறேன், பச்சை மிளகாய். மற்ற கோவா வந்து வெட்டி வச்சிருக்கிறேன் குட்டி குட்டியாக. அதோட வந்து கேரட்டையும் வந்து இப்படி துருவி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து ரம்பையில் நாங்கள் முதல்ல இறாலை வந்து பொரிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கறித்தூள் போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் போட்டு பிரட்டி கொள்ளுவோம்.
இதை வந்து நாங்கள் முதல்ல பொரிச்சு எடுப்போம். சட்டி வச்சிருக்கோம், அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இறாலை போட்டுக்கொள்கிறேன். இது இப்போ வந்து நல்லா பொரியட்டுக்கும். ஓகே, நான் வந்து இறாலை எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்க, இந்த பதத்தில் எடுத்தீங்கன்னா சரி. இது வந்து நான் வேறு ஒரு சட்டி வச்சிருக்கேன், அதில் வந்து எண்ணெய் ஊற்றி கொள்கிறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு பொரிக்க போகிறேன். எண்ணெய் கொதிச்சிடுது. நான் இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, இந்த பதத்துக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, எடுத்துக்கொள்ளுவோம். இதை நான் வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். இந்த பதத்தில் வச்சு நான் கருவேப்பிலையும் போட்டு பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். வெங்காயம் வேகிட்டுது. உருளைக்கிழங்குகளையே நான் எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இப்போ வந்து நாங்கள் முட்டையை ஒன்று ஒன்றா உடைச்செடுப்போம். பாருங்கோ, நான் இப்படி இப்படி எல்லாம் இந்த மாதிரிக்கு நீங்கள் பிச்சை எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இந்த அவிச்ச இடியப்பத்தை அப்போ தான் இந்த இடியப்பத்தை கொத்துக்கும் நல்ல இதாக வரும், தும்பு தும்பா. ஓகே, அதை ஒரு பக்கமாக வைப்போம். வச்சுட்டு முதல்ல வந்து மரக்கறி பொரிச்ச எண்ணெயில் கொஞ்சம் விட்டுக்கொள்ள போகிறேன். லீக்ஸை போட்டுக்கொள்கிறேன். வடிவாக வதக்கி கொள்ளுவோம். இதுக்குள்ள வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இது வந்து கணக்க வதங்கணும் இல்லை, ஓரளவு இந்த பதத்தில் நீங்கள் வதக்கி போட்டு அதோட வந்து நான் கோவாவையும் போட்டுக்கொள்கிறேன். அதையும் வடிவாக வதக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து இந்த மாதிரி வட்டமாக எடுத்து போட்டு இதுக்குள்ளே வந்து நான் முட்டையை விட்டுக்கொள்ள போகிறேன். அதுக்குள்ளேயும் இப்போ கொஞ்சமாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், அந்த முட்டையை விட்டால் நல்லா வறுக்க நல்ல இதாக வரும் வேகி கொண்டு. அதான் முதலே நான் விட்டு கொண்டேன். இந்த டைம் வச்சு நான் வந்து கரெக்ட் டைம் போட்டுக்கொள்கிறேன். வடிவாக கிண்டி கொள்ளுவோம். இதோட வந்து நான் வெட்டுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்ள போகிறேன். அளவாக போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து பொரிச்சு வச்ச உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கொள்கிறேன். அதுவாக சேர்த்து விடுவோம். கேரட் வந்து கணக்க வேகணுமெண்டு இல்லை. இப்போ வந்து நான் மகித்தூளையும் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் போடாமலும் விடலாம். நான் வந்து சோஸ் விட்டுக்கொள்கிறேன், தக்காளி சோஸ். நீங்கள் வந்து விடாமலும் விடலாம், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் விடாமலும் விடலாம். நான் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து சோயா சோஸ், அதுவும் நீங்கள் விடாமல் விடலாம். கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். வடிவாக கிண்டி விடுவோம். ஓகே, வந்து இடியப்பம் வந்து தும்பு தும்பாக பிச்சு வச்சதை போட்டுக்கொள்ள போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி எடுப்போம். மிச்சத்தையும் போட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, இதை கிண்டி எடுப்போம். நான் இந்த கட்டத்தில் வச்சு பொரிச்சு வச்ச இறாலையும் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எதை பிச்சு போட்டு கூடி போட்டுக்கொள்ளலாம். நான் சின்ன இறாலண்டபடியாக அப்படியே போட்டுக்கொள்கிறேன். ஓகே, வடிவாக கிண்டி எடுப்போம். பாருங்கோ, எல்லாம் கொத்தெல்லாம் கிண்டி முடிச்சுட்டேன். பாருங்கோ பாருங்க, எல்லாம் வடிவாக வந்திருக்குது. எல்லாம் போட்டுட்டேன், இறால் எல்லாம் போட்டு எல்லாம் கிண்டி முடிச்சிட்டேன். பாருங்கோ, நல்ல இதாக வந்துருக்கு, உறுதி மாதிரி வந்து பாருங்கோ. இப்படி தான் பெற வேணும். பார்த்தீங்களோ, இந்த மாதிரி கிண்டினீங்களான்னு சொன்னால் சரி. ஓகே, நான் இனிமேல் இதை ரக்கி கொள்ள போகிறேன். அடுத்தது வந்து நான் இறைச்சி கறி பிரட்டல் வச்சு காட்ட போகிறேன். அதை வைப்போம். ஓகே, இதை ரக்கி வைப்போம். இதில் வந்து பாருங்க, நான் இறைச்சி கறி வைக்கிறதுக்காக ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். ஓகே, எண்ணெய் கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு நான் வந்து வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து நான் உள்ளியையும் போட்டுக்கொள்கிறேன், பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்கிறேன். அதோடையே வடிவாக வதக்கி விடுவோம். அதோட வந்து நான் கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்கிறேன், ரம்பையிலையும் போட்டுக்கொள்கிறேன். வடிவாக வதக்கி விடுவோம். நீங்கள் வந்து உள்ளி கூடி இடித்து கூடி போட்டுக்கொள்ளலாம். நான் இடித்து போட இல்லை. இதுக்குள்ள வந்து நான் வதங்கிட்டு பாருங்க, நான் ரச்சியை போட்டுக்கொள்கிறேன். பிரட்டி விடுவோம். பாருங்கோ, பிரட்டிட்டேன். இப்போ வந்து மூடி விடுவோம். பாருங்கோ, திறந்து பார்ப்போம். ஓகே, பாருங்கோ, இந்த மாதிரிக்கு கொஞ்சம் வதங்கினா சரி. இப்போ வந்து ஒருக்கா பிரட்டி விட்டுட்டு நாங்கள் வந்து தேங்காய் பாலில் வந்து கப்பி பாலை விட்டு கொள்ள போகிறோம் முதல். இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு தூள் போட்டுக்கொள்ளுவோம். உப்பும் வந்து தேவையான அளவு போட்டுக்கொள்வோம்.
நான் வந்து இந்த ரஜ்ஜியை வந்து நான் முதல் மஞ்சள் போட்டு கழுவினபடியாக ரஜ்ஜி எல்லாம் மஞ்சளாக இருக்குது. நீங்கள் மஞ்சள் போட்டு கொள்ளலாம். இப்போ வந்து நான் முதல் பாலையும் விட்டுக்கொள்கிறேன். இது இப்போ வந்து வடிவா அவிஞ்சு நல்ல வடிவா இந்த தண்ணியெல்லாம் வத்தட்டுக்கும் நாங்கள் இப்போ மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம். ஓகே பாருங்க, நாங்கள் விட்ட பால் எல்லாம் வத்தி நல்ல வடிவா அவிஞ்சு வந்துட்டுது. ஓகே, இனிமேல் நான் வந்து ரக்கி கொள்ள போகிறேன். ஓகே, நாங்கள் ரக்கி கொள்வோம். பாருங்க, இப்போ வந்து நான் கரம் மசாலா தூளை இப்போ ரக்கின பிறகு தான் போட போகிறேன். சூட்டோட போடையில் நான் கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம். வடிவா சேர்த்துக்கொள்வோம். அடுத்ததாக வந்து நான் தேசிப்பழமும் பாதி விட்டுக்கொள்கிறேன். சேர்த்துக்கொள்வோம். பாருங்க, எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டேன். பாருங்க, அதோட நான் முட்டையும் அவிச்சு வச்சிருக்கிறேன். சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இப்போ வந்து நான் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கோ, இங்கே இறாலை பாருங்கோ. அதோட வந்து ரச்சிக்கறியை விட்டு கொள்ள போகிறேன். பாருங்க, இன்னும் மாதிரி பிரண்டு வந்திருக்கேன் பாருங்கோ, பார்த்தீங்களோ? அதோட முட்டை பார்த்தீங்களா? இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம். அந்த இடியப்ப கொத்தோட இறாலும் கடிவிட நல்லா இருக்கும். நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்களும் நான் செஞ்சு தந்த மாதிரியே நீங்களும் இந்த இப்படி இடியப்ப கொத்து, இறைச்சி கறி பிரட்டல் எல்லாம் செய்து சாப்பிடுங்க. அதோட முட்டையும் சேர்த்து சாப்பிடுங்க, இன்னும் நல்லா இருக்கும். ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.